சமீபத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அஃபிஷியல்ஸ் ஒரு சிமுலேஷன் ஒன்று ரன் பண்ணி பார்க்குறாங்க. இந்த சிமுலேஷன் எதை பற்றினது அப்படின்னா, பிரம்மோஸ் ஏவுகணைகள் வர்சஸ் சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியர் தான். இந்த சிமுலேஷனோட முடிவில் அவங்க ஒரு விஷயத்த எல்லாருக்கும் சொல்ல வராங்க. மூன்றே மூன்று பிரம்மோஸ் ஏவுகணைகள் இருந்தால் போதும், ஒரு சீனாவோட விமானம் தாங்கி கப்பலை சுட்டு தள்ளிடலாம் அப்படின்னு. இதை தொடர்ந்து சீனா பிலிப்பைன்ஸுக்கு நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொடுக்கறதுன்றது மிக பெரும் அளவில் சீனாவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பப்ளிக்காகவே வந்து ப்ரெஸ்ஸில் புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த சிமுலேஷனை பற்றியும் சீனர்களோட புலம்புல பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருப்போம், ஜே டுவெண்ட்டி வர்சஸ் ரஃபேல் போர் விமானம் அப்படின்னு சொல்லி. இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருப்போம். சீனர்கள் ஜே டுவெண்ட்டி அப்படின்ற அவங்களோட போர் விமானத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய முப்பத்தாறு ரஃபேலையும் சுட்டு தள்ளுறாங்கன்றத அவங்க நாட்டில் ஒரு சிமுலேஷனாக ரன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த சிமுலேஷன் எந்த அளவுக்கு ஒரு மட்டமான மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத சிமுலேஷன் சொல்லி இதுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருப்போம். அப்படி இருக்கிறப்ப அதை அவ்வளோ மோசமாக பேசிட்டு இப்போ நம்ம பண்ண சிமுலேஷன் மட்டும் சரியான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜே டுவெண்ட்டி வர்சஸ் ரஃபேல் போர் விமானத்தை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, வார் மெஷினை தாண்டி அதுக்குள்ளே இருக்கிற பைலட்டோட ஸ்கில்லும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கம்ப்யூட்டரால் அந்த டைமில் ஒரு போர் விமானத்தோட பைலட் என்ன முடிவு எடுப்பாருன்றதை யோசிக்கவே முடியாது. அதனால தான் இந்த சிமுலேஷன் வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான விஷயம்னு சொல்லி நம்ம தெளிவாக அந்த காணொலியில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பிரம்மோஸ் வர்சஸ் சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்றதுல கதையே வேற. ஏன்னா நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம ஏவுனதுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க அது அந்த பிரம்மோஸோட ஸ்கில் தான், போய் கப்பலை தாக்குறதும் தாக்காததும். அதே சமயம் சீனாவில் இருக்கக்கூடிய அந்த விமானம் தாங்கி கப்பலோட கேப்டனும் எந்த ஒரு வகையிலையும் பிரம்மோஸ் ஏவுகணையை அவரோட ஸ்கில்லை வச்சு இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அவர் ஒரு பட்டன் அமுக்க முடியும். அந்த பட்டன் அமுக்கிறதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் செயல்பட்டு இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை சுட்டு தள்ளும். ஸோ அடிப்படையில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஹியூமன் இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபேக்டரு பிரம்மோஸ் மற்றும் சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் நடுவில் நடக்கிற இந்த சண்டையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டிப்பாக இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்கும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் ரஃபேல் வர்சஸ் ஜே டுவெண்ட்டி அப்படின்றதுல ஹியூமன் இன்டர்வென்ஷன் ஃபேக்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். மெஷினை தாண்டி பைலட்டோட ஸ்கில்லும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் அந்த சிமுலேஷனை வந்து நம்ம ரன் பண்ணி பார்க்க முடியாது, அதுலேருந்து எந்த விதமான ரிசல்ட்டையும் நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். பட் அதே சமயம் இந்த பிரம்மோஸ் வர்சஸ் ஏர்கிராஃப்ட் கேரியர்ல இருந்து வரக்கூடிய ரிசல்ட்ஸை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும், ஒரு அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக டவுட்ஸ் கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்த சிமுலேஷனை ரன் பண்ணி பார்த்துருக்கோம். அண்ட் அந்த ரன் பண்ணி பார்த்ததன் மூலமாக நமக்கு தெரிய வர்றது மூணு பிரம்மோஸ் போதும் அப்படின்றது. ஆனால் எந்தெந்த பேராமீட்டர்ஸில் இந்த சிமுலேஷனை ரன் பண்ணியிருக்காங்க, விமானத்தாங்கி கப்பல் அப்படின்னு சொல்கிறப்ப கண்டிப்பாக அது கூட மூன்று நான்கு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள் வரும். இது அந்தந்த நாட்டோட கேரியர் ஃபார்மேஷனை பொறுத்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட கேரியர் பேட்டில் குரூப் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களோட டெஸ்ட்ராயர்ஸோட எண்ணிக்கை, ஃப்ரிகேட்ஸோட எண்ணிக்கை, சப்மரீன்ஸோட எண்ணிக்கையை பொறுத்து அது மாறும். அதே மாதிரி இந்தியாவோட கேரியர் பேட்டில் குரூப் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு மாதிரி இருக்கும். ஸோ சீனர்களோட இது வேறு மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப இந்த குறிப்பிட்ட விமானத்தாங்கி போர்க்கப்பல் தனியாக கண்டிப்பாக வராது, அது கூட கண்டிப்பாக மூன்று நான்கு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களும் வரும். அப்படி வர்றப்ப எத்தனை டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள், எத்தனை ஃப்ரிகேட்ஸு ஆர் சம்மரைன்ஸை இவங்க கணக்கில் எடுத்திருக்காங்க சிமுலேஷனில் அப்படின்றது நமக்கு தெரியலை. அதே சமயம் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எல்லாமே ஸ்டோபார் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர், அதாவது கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் இல்லாமல் ஸ்கீ ஜம்பை பயன்படுத்தி விமானங்களை டேக் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு முறை. இந்த விமானம் தாங்கி கப்பலுக்கு எதிராக பிரம்மோஸை ஏவணும் அப்படின்னா அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இமால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம்னு சொல்லுவோம், அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு கப்பலுக்கு எதிராக இந்த பிரம்மோஸ் ஏவணும்னா அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீ ஜம்பை பயன்படுத்தக்கூடிய விமானம் தாங்கி கப்பல்களில் நம்மளால் ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டமான ஏவாக்ஸை பொருத்த முடியாது. அந்த குறிப்பிட்ட ஏவாக்ஸ் விமானங்களால் இதுலேருந்து டேக் ஆஃப் ஆகவே முடியாது. ஸோ இந்த விமானம் தாங்கி கப்பலில் தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஏவுகணையவோ இல்லை போர் விமானத்தையோ ட்ராக் பண்ண முடியாது. இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இமால்ஸ் இருக்கக்கூடிய போர் விமானத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம் இருக்கும், இவேக்ஸ் இருக்கும், அதை அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படி அதை பயன்படுத்துனாங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே நம்மளோட ஏவுகணைகளை சுமந்து வரக்கூடிய போர் விமானத்தையோ இல்லை அந்த ஏவுகணையவோ டிடெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட சிமுலேஷனில் எந்த சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கல, எந்த தகவலுமே கிடைக்கல இன்ஃபேக்ட். பட் நம்மளாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இமால்ஸை பொறுத்து இருக்கக்கூடிய அந்த சீனாவோட ஃபூஜியான்ற ஏர்கிராஃப்ட் கேரியர் இன்னும் ஆப்ரேஷனலாக ஆக்கப்படவில்லை. அதனால் இவங்க கம்பேர் பண்ணியிருக்கிறது மோஸ்ட்லி ஸ்கீ ஜம்பை பயன்படுத்தக்கூடிய சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியராக தான் இருக்கணும். அப்படி இந்த ஒரு விமானம் தாங்கி கப்பலை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம் சிமுலேஷன்லன்னா, அந்த விமானம் தாங்கி கப்பலால் பிரம்மோஸ் ஏவுகணையை கடைசி இருபது வினாடிகள் இருக்கிற வரைக்கும் டிடெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது ஒரு சீ ஸ்கிம்மிங் மிசைல். கடல் மட்டத்திலிருந்து வெறும் பத்து அடி உயரத்தில் இந்த ஏவுகணையால் பறக்க முடியும். எந்த ஒரு ரேடார் சிஸ்டமாலையும் இதை டிடெக்ட் பண்ண முடியாது. இந்த போர்க்கப்பலுக்கு கடைசி இருபது வினாடிகள் தான் டைம் இருக்குது அப்படின்றப்ப தான் அவங்களால இந்த ஏவுகணை அவங்கள நோக்கி வருதுன்றதே பார்க்க முடியும். அப்படியே அவங்க செயல்படணும்னு நினச்சாலும் கடைசி நேரத்தில் ஒரு எஸ் மென்யூர் பண்ணி மாக் த்ரீ அப்படின்ற வேகத்துக்கு மேலே பயணிக்கிற காரணத்தினாலையும் இந்த குறிப்பிட்ட ஏவுகணை கப்பலை போய் தாக்கிடுச்சு அப்படின்னா அதில் பெரிய அளவு ஓட்டையை போட்டுரும். ஸோ இந்த ஏவுகணை என்னதான் சின்னதாக இருந்தாலும் இதோட வேகம் அப்படின்றது அதிகமாக இருக்கிறதுனால இது போய் ஒரு பொருளை படுறப்ப அதோட இம்பேக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது பல மடங்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைகளை டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களுக்கு எதிராக, அதாவது ரிட்டையர் பண்ணப்பட்ட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறப்ப கப்பலை ஒரு ஏவுகணை ரெண்டாக பொளந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு கைனட்டிக் எனர்ஜின்றது இந்த ஏவுகணைக்கு இருக்குது. ஸோ இந்த ஏவுகணை ஒரு வேளை எல்லா விதமான டிஃபென்சிவ் மெக்கானிசமையும் தாண்டி சீன போர்க்கப்பலில் லேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த போர்க்கப்பலால் இனிமேல் ஆப்ரேட்டே பண்ண முடியாது. ஒன்று அவங்க அதை தூக்கிட்டு திருப்பி சீனாவுக்கு போகணும், இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அந்த போர்க்கப்பல் மூழ்கிடும். அவ்வளோ தூரம் மோசமான டேமேஜஸை சிறிய அளவில் இருக்கக்கூடிய வாரடை பயன்படுத்தியே இந்த பிரம்மோஸ் ஏவுகணையால் உண்டாக்க முடியும். கூடுதலாக இந்த பிரம்மோஸோட முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது, இதை போர் விமானத்திலேருந்து லான்ச் பண்ண முடியும், சப்மரைன்ஸ்லேருந்து லான்ச் பண்ண முடியும், டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள்லேருந்து லான்ச் பண்ண முடியும், ஈவன் தரையிலேருந்தும் லான்ச் பண்ண முடியும். நாலு விதமான பிளாட்ஃபார்ம்லேருந்தும் லான்ச் பண்ண முடியும். பிரம்மோஸில் முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் ஆரம்பித்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சு வரைக்கும் வேரியஸ் பிரம்மோஸ் ஏவுகணைகள் இருக்குது. ஸோ சுக்காயில் பொருத்தப்பட்டிருக்கிற ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையால் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை அடிக்க முடியும். அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குது. அதே சமயம் அந்தமான நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீவுத்திரள்கள். இந்த தீவுத்திரள்களை தாண்டி தான் இந்தியாவுக்குள்ளே அவங்க வரணும், அதாவது இந்திய பெருங்கடலுக்குள்ளே அவங்க வரணும். ஆனால் அந்தமான நிக்கோபாரில் நம்ம நிறுத்தி வச்சிருக்கிற இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் அப்படின்றது அந்த இடத்துலையே சீன போர்க்கப்பல்கள் அழித்து விடும். அவங்களால அந்தமான நிக்கோபாரையே தாண்டி உள்ளே வர முடியாது. அவ்வளவு தூரம் டேமேஜஸை நம்மளால் ஏற்படுத்த முடியும் இந்த அளவுக்கு வேர்சடைலான பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி. இதே விஷயத்தை சீனாவோட கேரியர் கில்லரோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்டயும் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் இருக்குது. அதை பயன்படுத்தி ஏர்கிராஃப்ட் கேரியரை அவங்களால அழிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சிமுலேஷன் எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணலாம், அது எல்லாமே லேண்ட் பேஸ்டு லான்ச்சர் வேரியன்ட், தரையிலேருந்து தான் அவங்களால லான்ச் பண்ண முடியும். ஸோ அந்த சிமுலேஷன் அவங்க ரன் பண்ணிட்டு தரையிலேருந்து நாங்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட ஒரு போர்க்கப்பலை அழித்து விடுவோம்னு சொல்கிறப்ப வானம், தரை, தண்ணீருக்கு அடியில்னு சொல்லி மூணு விதமான டொமைன்லேருந்தும் லான்ச் பண்ணக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணை கூடுதலாக எக்கச்சக்க ரேஞ்ச் வேரியன்ட்ஸ்லையும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியா கிட்ட மூழ்கடிக்கவே முடியாத விமானம் தாங்கிய கப்பல்கள் இருக்குது. அதை தான் அந்த தீவுகளை தான் நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளவு தூரம் ஜியோகிராஃபிக்கலாகவும் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது, டெக்னிக்கலாகவும் அட்வான்டேஜ் இருக்குது. அப்படின்றப்ப இந்திய பெருங்கடலுக்குள்ளே ஒரு கேரியர் பேட்டில் குரூப் அப்படியே வரணுன்றது நடக்காத ஒரு விஷயம். அதை தான் இந்த காணொலியின் மூலமாக நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் அடிப்படையில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையோட விலை அப்படின்றது பிரம்மோஸ் இஆர் வேரியண்ட்டோடது அஞ்சு மில்லியன் டாலர்ஸ். கிட்டத்தட்ட நாலு பிரம்மோஸ் ஏவுகணைகளை நம்ம லான்ச் பண்ணி ஒரு சீனாவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை மூழ்கடிச்சிட முடியும். மூணே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் இன்னொரு ஏவுகணை அனுப்புவோம். இந்த நாலு ஏவுகணைகளோட விலை இருபது மில்லியன் டாலர்ஸ் தான். ஆனால் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரோட விலை அப்படின்றது அந்த விமானங்களோட சேர்த்து மினிமம் அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட இருபது மடங்கு அதிகமான விலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்மளால் இந்த ஏவுகணையை வச்சு அழிக்க முடியும். அந்த கேப்பபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் சீனர்கள் இப்போது பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகள் போனதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான அடிப்படை காரணமே. அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இரண்டு நாடுகள், அதாவது இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் உண்டான அந்த செக்யூரிட்டி டீல் அப்படின்றது மூன்றாவது நாடை எந்த வகையிலையும் பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடாதான். அதுதான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அவங்களே பப்ளிக்காக வந்து இது எங்களுக்கு கன்சர்னிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த ஏவுகணையோட திறன் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் கடைசியாக இந்த ஏவுகணையை உருவாக்குன ஒரு ஆள், இந்த ஏவுகணை உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கையெழுத்து போட்ட அந்த நபர் பேர் அப்துல் கலாம் அவர்கள். இந்தியா இப்போ இவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லாக நிற்கிது அப்படின்னா அதுக்கு இவரோட கான்ட்ரிபியூஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு டீலு இன்னைக்கு நம்மளோட எதிரிங்களை கலங்கடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் தொலைநோக்கு பார்வையோட யோசிச்சிருக்காருன்றத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய மாமேதையாக இருந்திருக்காரு அப்துல் கலாம் அவர்கள். அவருக்கான ட்ரிபியூட்டு தான் இது. எப்பயுமே நான் பிரம்மோஸை பேசுகிறப்ப அவரோட பேரை மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ இதுலேயும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.